அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். அன்னையர்கள் அருளால் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். அன்னை மகாலட்சுமியின் அருளால் அனைத்து செல்வங்களையும் நிறைவாக பெற்று நீடு வாழ எம்பெருமான் ஈசன் அனைவருக்கும் அருள் புரிவாராக. இன்றைய தினத்தில் அனைவருக்கும் நான் சொல்ல விரும்பும் ஒரு கருத்தாக, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது என்ற வள்ளுவன் வாக்கிற்கு இணங்க அன்பு ஒன்று மட்டுமே நம் வாழ்வின் பிரதானமாகும். ஆம், அன்பால் நாம் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை. அதிகாரத்தை வைத்து ஒன்றும் செய்ய இயலாது. அன்பால் மட்டுமே அனைத்தையும் நாம் வெல்ல முடியும். அன்பிற்கு அடிபணியாத உள்ளங்களே இல்லை என்பதுதான் உண்மை. ஆதலால் அனைத்து உயிர்களிடத்திலும் சமமாக அன்பு செலுத்துங்கள். யாரிடமும் பகை பாராட்ட வேண்டாம், வெறுப்பு காட்டுதலும் வேண்டாம். அன்பாயிருத்தலே அனைத்திற்கும் நன்மையை தரும். தாங்கள் விரோதியாக எண்ணுகின்ற உயிர்கள் கூட தாங்கள் அன்பால் அடிபணிவார்கள். சிவாய நம. நம் அன்னையை மனதில் நினைத்து அவளை பூஜிக்கும் விதமாக திருச்சிற்றம்பலம். சிவாய நம. ஆயி மகமாயினி அதிசய திருவாணினி, அண்டங்கள் காப்பவளும் நீ, அண்டங்கள் காப்பவளும் நீ, தாயென்ற சக்தி நீ, தரணி புகழ் கௌரி நீ, தாயென்ற சக்தி நீ, தரணி புகழ் கௌரி நீ, தஞ்சமென தாழ் பணிந்தேன் தாயி, தஞ்சமென தாழ் பணிந்தேன். அன்னை அபிராமியே அகிலாண்ட தேவியே, அன்னை அபிராமியே அகிலாண்ட தேவியே, அம்மை என்னை காத்தருள்வாய், அம்மை என்னை காத்தருள்வாய். அழகான சமயபுரம் சூழையின் வாழ்ந்திடும் ஆயி மகமாயினி உமையின் தாயி, ஆயி மகமாயினி உமையின் தாயி, உன் பிள்ளைகளை காத்தருள்வாயே, என் தாயின் பிள்ளைகளை காத்தருள்வாயே.
தஞ்சமென்று அடிபணிந்தோம் ஆதரிப்பாயம்மா, தஞ்சமென்று அடிபணிந்தோம் ஆதரிப்பாயம்மா. எங்கும் நிறைந்தவளே இதிலும் உறைந்தவளே, என்றும் உன்னை துதிக்கும் வரம் தருவாயே, என்றும் உன்னை துதிக்கும் வரம் தருவாயே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அன்பு என்றாலே அம்மா அல்லவா? ஆதலால் நம் அன்னைக்கு நிகராக வேறொரு சொந்தம் உண்டோ? உலகையெல்லாம் காத்தருளும் தாய் சமயபுரத்தாளின் அன்பானது அனைவருக்கும் பரிபூரணமாக கிடைத்து அவள் அருளால் அனைத்தும் நலமாகவும் ஜெயமாகவும் அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.